Hello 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 hello.
அல்லல் போல் வலிவிலை போல் அல்ல வயற்றில் பிறந்த அன்ன வயற்றில் பிறந்த தொல்லை போல் போம்போம் தூரம் போல் நல்லதோர் குளமருளை மால் மருளை கோபுரத்தில் விட்டிருக்கும் செல்வ கணபதியை கைதொழும் காப்புதாமே.
ஆ ஆமா செல்வ கணபதி காப்பதாமே.
முன்னவனை யானை உகந்தவனை முந்திதளவா சொன்னவனை தூய்மை சுகத்தவனை செஞ்சொடியான் சேகரனை தஞ்சமன்றே உன் பாதம் காப்புதாமே.
ஆமா தஞ்சம் என்று உன் பாதம் கைதொழுத காப்பதாமே.
வற்றாத பொய்யை வளநாடு கண்டு மலை மேல் இருந்த குமரா முற்றாத ஒரு பேரும் இல்லை உமையவள் தனக்கு மகனே விஸ்தாரமாகவே மயில் மீது ஏறிய வர வேண்டும் இந்த நெருகே கந்தா கடம்பா கார்த்திகே. கீழே உட்காரு, கீழே உட்காரு. அம்மாடிய சுந்தரி சௌந்தரி, அம்மாடி சுந்தரி சௌந்தரி நிரந்தரி ஜோதியாய் நின்ற மையே சுக்கிரவதா பெருமையோ கண்டு உலக சேர்வையோ ஆயான சொல்லவோ எளிதாகும் அம்மா. ஆயாடிய செந்தமிழாகிய செந்தமிழாகிய மக்கள் சதிர்ப்பெல்லாம் மாற்றியருள்வாய் சர்க்குணி மர்க்குணி சதுர்வேதகாரிணியே அம்மணி சமயமோ மகமாரியுமாயே. அம்மா இந்த ஆத்தங்கரை ஓரத்தில் அம்மா இந்த பத்தினியால் உடையழைத்து அடியாயி மகமாரி அம்மா நீ விளையாடி வாரும் அம்மா. அம்மா உனக்கு மாயினல்லோ அம்மா அம்மா அருளியாலே ஓ மருளியாலே ஆயவன் மணி மந்திரே மணி மந்திரகாரியாலே அடிராயே அம்மா உமையே வாழோ அம்மா உனக்கு மாயி உமையவளே அடியாதி சிவன் தேவி அம்மாவா.
அம்மா உடைய மயிலோ அம்மா மருளி அம்மா ஓ மருளியாளே ஐயா உடைய மணி மந்திர மணி மந்திர ஓடியா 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 அம்மா அடி தாயி தாயி ஓடியா அம்மா உடைய ஜோதி உமையவளே அடிய சொக்கரிய தேவி அம்மா தாய் ஐயா உடைய ஆனந்த ஆனந்த தேவி அம்மா ஓ தேவி அம்மா ஐயா உடைய உத்தமியே அம்மா அடி உமைய வாழ்வா. ஓடி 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 ஓ தாயி தாயி அவள் ஆராடும் அருகே நீராடி வாராளே அவள் ஆனந்தமாகவே விளையாடி வாராளே அடி ஆனந்த அம்மாடி மாறியாளே தாய் மாறி அம்மா அம்மா நீ விளையாடோ அம்மாடி தேவி அம்மா. விட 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 தாயே தாயே அம்மா உனக்கு வெப்பிலை கரகமாட்டி என் வீதியில வாழ்வதற்கு உனக்கு வெப்பிலை வெப்பிலை கரகத்திலே கரகத்திலே அம்மா வித்தையால் வித்தையால் உனையாழைத்தேன். ஓடா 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 ஓடி விடா தாயே தாயே அம்மா உனக்கு அஞ்சு சாடை குஞ்சி மாறே உனக்கு அழகு சாடை மார்பிலே தாயே உனக்கு அஞ்சு சடை அஞ்சு சடை குந்தி வாரே ஓ குந்தி வாரே உனக்கு அழகு சடை மாடி மார்பீரே. ஓடு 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 ஓடி ஓடி அம்மா அம்மாடிய முத்தலக்கும் மாரியடி இவ சத்திய மகதேவி அம்மா ஐயா முத்தலக்கும் அம்மாடி மாரி அம்மா மாரி அம்மா முத்து மக தாயே தேவி அம்மா தாயே தாயே மைய வாழ்வா அம்மாடி எல்லை பிடாரிணி ஆயா எல்லை பிடாரிணி எக்கெல்லாம் தேவினி ஆயா திருபிணி மணிமந்திரகாரிணியே சர்க்குணி மெற்குணி தாயணி சதுர்வேதகாரிணியே அம்மாடி ஆதலும் தாயணி அம்மாடி கங்கத்தில் வந்ததாயி அப்பயன் காத்தவ ராயனோடி அம்மா சேர்ந்து விளையாட வரவன தாயி அம்மா இவ விரவால் விரவால் கரம் பீடித்து ஓ கரம் பீடித்து ஐயா விளையாடுவா விளையாடு தேவி அம்மா. தாய் ஓடியா விட்டா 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 தாயே தாயே ஐயா உனக்கு சக்தி உமையவாளுவா எல்லாதி சக்தி தேவி அம்மாவா. அரிய உனக்கு எல்லை காக்குவா அம்மா அடி தேவி அம்மா ஐ தேவி அம்மா. அரிய உனக்கு எல்லா வல்லோ அம்மா பிடாரியாலே தாயே தாயே உமையவாளோ. அப்பாடிய பிள்ளை பாலாயுதே அடிய பிள்ளை பாலாயுதோ வல்லண்டு சக்கரம் பெரியதிரு சோழாயுதமோ உயிரங்கி ரணவெடி ஜில்லா கோலுடனே தேவமுடைய பெருமோதபடைகளுடனே
ஹலோ. ஆய் தேவா உனக்கு பெரும்பூத படைகளுடனே.
அப்பா ஒரு வாதிச்சாவலாக நீ வல்லாயுதம் பிடித்து நீ வனவெட்டைக்கு பயணமானார்.
ஆய்
என் அப்பனே மெய்யனே தீரனே செங்கமலநாதனே எங்கள் அழகான சதுர்வேதானே
அவா அழகான சதுர்வேதனே
அப்பாடி வெள்ளை புடவியேறி அடியா கிளி வேகமாய் வருமாடா.
தேவா அப்பா
அடிய கச்சை வருந்தி கட்டி கருகச்சை சுங்கலிட்டு என் ஆண்டவனே வாரும் ஐயனே.
ஆய் ஐயனே வாருமையனே
அடிய உலக காத்தவ காத்தவ ராய நாடான் ஓ ராய நாடா ஐயடிய விளையாடே விளையாடி வாரோம் அடாய்.
ராயன் வாரா ஐயா ராயனடா ஓடியா ஐயா காத்தவே காத்தவ ராயன் வாரா ஐயா ராயன் வாரா ஐயா படை வீரட்டும் படை வீரட்டும் தேவன் வாரா
ஒடியா ஒடியா உடடா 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 உடா. ஏ தேவா தேவா ஐயா ஒரு காத்தவ ராய நாடா நீ விளையாட வருமாடாவா.
ஓடி காத்தவ ராயனடா விளையாடி வாரனையா
ஐயா ஒரு மார்மேலே மார்மேல சவுக்கையடா ஐ சவுக்கையடா.
சவுக்கையடா ஐயா சவுக்கையடா
காத்தவ காத்தவ ராயனுக்கு
ஓட ஓடியா ஐயா மார்வேல மார்வேல
சவுக்கையாடா தேவா தேவா. ஐயா ஒரு அக்கினியை தான் எடுக்க யாண்டவனே வரும் ஐயா. உனக்கு அக்கினி அக்கினியை தான் எடுக்க தான் எடுக்க என் ஆண்டவனே அப்பா நீ வாரும் ஐயா. ஓடு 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 ஐயா தேவா.
வர வைங்க, வர வைங்க, வர வைங்க, வர. ஏன் அவசரப்படுறீங்க? வர வைங்க.
அடிய சீர்வாளரும் மலையனூரில்
தாயே
சீர்வளரும் மலையனூர் பதிவாழும் ஐம்பத்தி ஆறு தேசம் எங்கிருந்தால் திருநாரே செல்வருவா விஜயருவோ மைந்தரமாகி உங்களை சேர்ந்து கொண்டாடி கழிக்கவே.
ஆ ஆஹா சேர்ந்து கொண்டாடி கழிக்கவே அம்மா மலையனூரா.
தாயாய் தர்மதுரையாகிய அதிவீரபத்தனுடன் சகல விஜயபற்ற பாவாடராயனுடன் அம்மா உங்களை சேர்ந்து கொண்டாடி கழிக்கவே.
ஆ ஆமா சேர்ந்து கொண்டாடி கழிக்கவே என் அங்க முத்தே
அம்மா உடைய மலையனூரி மலையனூரி எல்ல எம்மா ஓ எல்ல எம்மா உடைய மருளாட மருளாடி வாரோம் அம்மா.
அம்மா எல்லை அம்மா அம்மா எல்லை அம்மா அம்மா மலையனூரு மலையனூரு எல்லை அம்மா அம்மா எல்லை அம்மா அம்மா மருமேகி மனமிறங்கி வாரும் அம்மா.
ஒடியா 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 அம்மா தாயி தாயே அம்மா உடைய மலையனூரி எல்லை அம்மா என் மருளாடி.